இன்னைக்கு காலையில எட்டு மணில இருந்து ஒரு பொண்ணு எனக்கு கால் பண்ணிட்டே இருந்தாங்க, அண்ணா ப்ரௌனி வேணும் அப்படின்னு சொல்லி. சரி ஓகேமா, ஐநூறு ரூபா பாக்ஸ் போட்டுக்கோங்கம்மா, வெரைட்டிஸ் ஆஃப் ப்ரௌனி வந்துரும், ஃப்ரீ டெலிவரி வந்துரும், ப்ரௌனி பால் ஃப்ரீயா வந்துரும், அது உங்களுக்கு பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் போட்டுட்டு சாப்பிட போயிட்டாங்க. அந்த கேப்ல அவங்க என்ன பண்ணிருக்காங்க, பணத்தை போட்டிருக்காங்க. நான் அதை கவனிக்கலைங்க, மொபைல் சார்ஜ்ல இருந்துச்சு, நான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். பணத்தை போட்டுட்டு ரிப்ளை ரிப்ளை ரிப்ளை, என்னாச்சு ஏதாச்சு. நான் சாப்பிட்டு வர அந்த பத்து நிமிஷம் கேப்ல இத்தனாயிரம் மெசேஜ். நான் தப்பு சொல்லல, அவங்க உங்க காசு அவங்க உங்களுக்கு பெருசுதான். பட் இருந்தாலும் பணத்தை போட்ட உடனே வாங்க இத்தனாயிரம் கேள்வி கேட்கறது. ஒரு மனுஷனுக்கு கொஞ்சம் கேப் விடுறது இல்லையா? என்னம்மா இவ்வளவு அவசரப்படுறீங்க, ஏமா அப்படி சாப்பிடதானமா போனேன், அது ஒன்பது மணிக்கே கேட்டுட்டு இருக்கீங்க. சரி ஓகேமா பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லி தாங்க சொன்னேன். அங்கதாங்க எனக்கு ஒரு டிப்ஸ். அந்த அமௌண்ட்டை பார்த்தா எவ்வளவு பணம் போட்டிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா ஐநூறு ரூபா போட சொன்னா ஐம்பது ரூபா போட்டிருக்காங்க. ஏமா ஐநூறு ரூபா பாக்ஸ்ன்னு சொன்னா ஐம்பது ரூபா போட்டிருக்கீங்களே, என்னமா இது அப்படின்னு சொல்லி தாங்க கேட்டேன். இல்லண்ணே அட்வான்ஸ் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது அட்வான்ஸா? நீ ப்ரௌனி வரதுக்குள்ள என் உசுரை போட்டு எடுத்துருவ, வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு அமௌண்ட்டை கொடுத்துட்டாங்க. ஓகே, எனக்கு ப்ரௌனி ஆர்டர்ஸ்க்கு எங்க நம்பர் ஃபர்ஸ்ட் கம்பெனி டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். வெரைட்டிஸ் ஆஃப் ப்ரௌனி ஐநூறு ரூபா பாக்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா brownie ball free, free delivery, varieties of brownie எல்லாம் வந்துரும். Okay bye.